என் தெய்வமே, இது பொய் தூக்கமா? வானத்தில் வல்லூரி வந்தாலே கோரிக்கை வீரத்தை கண்டேன் அடி. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா, வச்சு புட்டா, மேகத்திலே. நான் பொல்லாதவன், டன்டனக்கடி டன், பொய் சொல்லாதவன், டன்டனக்கடி டன். என் நெஞ்சத்தில் வஞ்சகம் இல்லாதவன், வீண் வம்புக்கும் துன்புக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னே நான் நின்றேன், அந்த ஆகாயம் ஆகாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். வானத்தில் வல்லூரி வந்தாலே கோரிக்கை வீரத்தை கண்டேன் அடி. வானத்தில் வல்லூரி வந்தாலே கோரிக்கை வீரத்தை கண்டேன் அடி. நாளென்ன போதென்ன நிஜமென்ன பொய் என்ன நான் என்ன சொல்வேண்டி? நான் பொல்லாதவன், டன்டனக்கடி டன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சகம் இல்லாதவன், வீண் வம்புக்கும் துன்புக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னே நான் நின்று அந்த ஆகாயம் ஆகாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். டான் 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 டான், டக்கடி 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 டக்கடி, டான் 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 டான், டக்கடி டக்கடி, பகரி பகரி. எந்தன் பொன் வண்ணமே, அன்பு பூவண்ணமே. கோவில் இல்லை, ஒரு சிலைகள் இல்லை, கண்ணே நீ இல்லையே, நானும் எங்கே சென்றேன்? கோவில் இல்லை, ஒரு சிலைகள் இல்லை, கண்ணே நீ இல்லையே, நானும் எங்கே சென்றேன்? காலம் வரும் கண்ணே கை தாங்கினால், கண்ணே உந்தன் மை தாங்கினால், என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரி, எந்தன் பொன் வண்ணமே, அன்பு பூவண்ணமே. பெண்ணை கண்டேன், அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன், நானும் எங்கே சென்றேன்? காலம் வரும் கண்ணே கை தாங்கினால், கண்ணே உந்தன் மை தாங்கினால், என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரி, எந்தன் பொன் வண்ணமே, அன்பு பூவண்ணமே. ஆத்தா நீ இல்லை என்ன, ஆதரிக்க யார் இருக்கா? எங்க போய் சொல்வேன் அம்மா, நான் பட்ட கடனே நான் அடைக்க. எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்க. எங்க போய் சொல்வேன் அம்மா, நான் பட்ட கடனே நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனை அறிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனை அறிஞ்சது. அந்த வனமே என்ன அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கஷ்டப்பட்டு காலத்தில கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சேலையில கண்ணீரத்தான் தொடச்சேன். ஆத்தா நீ இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்கா? எங்க போய் சொல்வேன் அம்மா, நான் பட்ட கடனே நான் அடைக்க. காதல், காதல், காதல் வைபோகமே பாடும் நம் நாளிலே, பாடும் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்தும் ஆனந்தம் பண்பாடுவேன். கோடை கானத்தில் தென்றல் பாடும் பௌர்ணமி திங்கள் பாடும் ஆனந்த ராகம் இசை பாடும் ஊடல் பாடும் என்ன கவியோ அலங்கரிச்சால் அவதரிச்சால் ஏழேழு ஜென்மம் எடுத்தோம். காதல் காதல் வைபோகமே பாடும் நம் நாளிலே காதல் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்தும் ஆனந்தம் பண்பாடுவேன்.
ஐயா, ஒரு ராமராஜன் பாட்டு, பழைய பாட்டு ஒண்ணு பாடுங்களேன்.
பாடுறேன் ஐயா.
பாடுங்க.
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா, வச்சு புட்டா, மேகத்திலே என் மனச தச்சு புட்டா, தச்சு புட்டா. பூவும் பூவும் ஒன்று கலந்தது அப்போது, தேனும் பாலும் பொங்கி வழிவது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன, வச்சதென்ன, தேகத்திலே என் மனச தச்சதென்ன, தச்சதென்ன. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, இனி யாரோ யாரோ இனி பாடும் தாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவோ இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ, தூங்கி போனதாரோ, இனி யாரோ யாரோ இனி பாடும் தாரோ. பொழுதாறி போனது இன்னும் தூக்கமாம்? கூண்டில் விட்ட தாய் கிளி பசித்ததெங்கே? பசித்தவன் கேட்கிறேன், பால் சோறு எங்கே? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணிலாடுது, என் கண்ணிலாடுது. நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணிலாடுது, என் கண்ணிலாடுது. ஆடுது பிள்ளை மனம் தொட்டில் கட்டி வைத்தேன். ஆகாயம் சாய்ந்ததம்மா வெண்ணிலவோ இங்கே. தாய் மேலாணை, தந்தை மேலாணை, இதயம் ஜெயிக்கும் என்று நான் காணுறேன். நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணிலாடுது, என் கண்ணிலாடுது. நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணிலாடுது, என் கண்ணிலாடுது. என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை என்று நான் சொல்லவா என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சாசத்திலே நான் சேர்ந்திருக்கேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருக்கேன். உன்னோட நானாக என்னோட நீயாகவா பிரியமானவனே. என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதும் என்னிடம் வார்த்தை இல்லை. மழை தேடி நான் நனைவேன், சம்மதமா சம்மதமா.
குடையாக நான் வருவேன் சம்மதமா, சம்மதமா. விரல் பிடித்து நகம் கடிப்பேன் சம்மதமா, சம்மதமா. நீ கடிக்க நான் வலிப்பேன் சம்மதமா, சம்மதமா. விடிகாலை வேளை வரும் என் வசமோ சம்மதமா. நீ பாதி நான் பாதி சேர்ந்திருக்க சம்மதமா. என் உயிர் சரி பாதி நான் தருவ சம்மதமா. என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை. என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை.
சரிங்க, ரொம்ப அருமையா பாடுனீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நல்லா நல்லா அழகா பாடுனீங்க. என்ன ஒண்ணு, உங்களுக்கு இந்த வீடு தான் வந்து கிடைக்கலன்னும் போது ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்குது. இன்னும் இந்த குடிசையில இருக்கிறீங்க. கண்டிப்பா அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு வீடு கட்டியிருக்கணும்.
சரி ஐயா.
அந்த மாதிரி நான் வந்து ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், உங்களுக்கு வீடு கிடைக்கணும், பஸ் வசதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பத்திரமா இருங்க. ஏன்னா பத்திரமா இருங்க. போகும்போது வரும்போது ரொம்ப ஓவரா சரக்கு சாப்பிடாத.
இல்ல ஐயா, அதெல்லாம் விட்டேன் ஐயா.
விட்டாச்சா?
விட்டாச்சு.
சாப்பிடுங்க. உடம்பு வந்து உடம்பு பாத்துங்க. கம்மியா, நிதானமா போயிட்டு நிதானமா வாங்க. ஓகேவா?
வணக்கம் ஐயா.
ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம். ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, உன் நிழலும் கூட அனுபவத்தில் சோகம் ஒன்று. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, நான் தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே. தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே. ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம். ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அதில் பார்த்ததவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன், நீ நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம். ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அதில் பார்த்ததவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன், நீ நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம், ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம். கடலளவோ கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே நல்ல உள்ளம் உனது கண்ணாம், அந்த உள்ளத்திலே நல்ல உள்ளம் உணர்ந்தேன் கண்ணாம். உள்ளத்திலே நல்ல உள்ளம் உணர்ந்தேன் கண்ணாம்.
நன்றி, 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 நன்றி.
ஐயா.
Start.
Okay, one, two, three. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்தை பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? அடங்கொப்புரானே, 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 ஒப்புரானே, ஒப்புரானே, ஏ அம்புலியே அம்புலியே, நீ நம்புலியே நம்பலியே, நான் நம்பலியே நம்பலியே. ஐயா, ஐயா.
அது பூ வாங்கி வந்த நேரம்.
நான் மட்டும் தனிச்சிருந்தேன். ஏ ராசா, ஏ ராசா, ஏ ராசா, கூடவே வந்திருப்பேன். ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா. வெளியூர் போயிருந்தேன், கடதாசி போடலண்டி. எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி. கண்ணீரில் எழுதி விட்டேண்டி, காத்திலே அனுப்பி வச்சேன்டி. ஆஹா, ஆ, ஆ, கண்ணீரில் அனுப்பி வச்சேன்டி. என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? வாங்கி வந்த நேரம் என் பொன்னுரதோ ஒன்னே காணோம். ஏலேலங்குயிலே, என்னோட மயிலே, பொன்னே என் மணியே, போனாலே தனியே, வாழ்ந்தாலும் உன்னோடதான், நான் செத்தாலும் உன்னோடதான்.